பத்தாம் வகுப்பில் நானூற்றி நாற்பது மார்க் வாங்கியிருக்கான் ஐநூறுக்கு. பதினொன்றில் நானூற்றி தொண்ணூறுரூவா என்னவோ வாங்கியிருக்கிறான். நான் கூட என்னன்னு கூட பார்க்கல. அறநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மார்க் என்னவோ வாங்கியிருக்கிறான். இப்போ ப்ளஸ் டூ போயிட்டு இருக்கிறான். இதுவரை அவனுக்கு எந்த டியூஷனும் நான் வச்சதில்லை. நான் உட்கார்ந்து அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்ததும் கிடையாது. அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குற பாடத்தை வச்சு தான் படிக்கிறாங்க அவங்க. அது படிக்கிறது மட்டும் இல்லை, பல கட்டுரை போட்டிகள், விளையாட்டு போட்டிகள், பல விஷயத்துக்கு கூட்டு போகிறாங்க. இதெல்லாம் அரசு பள்ளியில் நடக்கும். தனியார் பள்ளியில் எங்கேயுமே நடக்காது. எங்கேயாவது தனியார் பள்ளியில் கட்டுரை போட்டிக்கு வந்தாங்க பசங்க, பேச்சு போட்டிக்கு வந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது கூட அந்த டீச்சர்களுக்கு டைம் இருக்காது. மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுவாங்க, அதே இதுக்கு வேஸ்ட் செலவு அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த கூட்டு போகணும்னா அதுக்கு ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கூட்டு போயிட்டு கூட்டு வர்றது இது எல்லாமே அந்த தனியார் பள்ளி செலவு பண்ணணும்னா அவன் பண்ண மாட்டான். அது இங்கே வரப்போகிற செலவு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபா கூட இருக்காது. ஆனாலும் அதை செலவு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது. ஆனால் அரசு பள்ளியில் இந்த செலவெல்லாம் அரசாங்கம் ஏற்றுக்குது. அதனால எல்லா இடத்துக்கும் கூட்டு போகிறாங்க, பிள்ளைங்களுக்கு எக்ஸ்போஷர் கிடைக்குது.